நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்தானாம். ஜிப்ரீலே, சொர்க்கத்திற்குள்ளே போய் பாருங்கள், என்னுடைய அடியார்களுக்காக நான் தயாரித்து வைத்திருக்கிற இன்பங்களை எல்லாம் ஒரு பார்வையிடுங்கள் என்று ஜிப்ரீல் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். பார்த்துவிட்டு வெளியே வந்து அல்லாஹ்விடத்தில் சொல்கிறார்கள், இஸ்ஸத்திக்க இறைவா, உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாகும், இந்த சுவனத்தின் இன்பத்தை பற்றி எவர் ஒருவர் செவி மடுத்தாலும் சரி, இதில் நுழையத்தான் ஆசைப்படுவார், அதற்கேற்ப தம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வார், அதற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வார் அப்படின்னு ஜிப்ரீல் சொன்னாங்களாம். சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிரமங்களை கொண்டு அது மூடப்பட்டது. இப்ப மறுபடியும் அல்லாஹ் ஜிப்ரீலை சொல்லி, இப்ப போய் பாருங்க, சிரமங்களை கொண்டு சொர்க்கம் சூழப்பட்டிருப்பதை மூடப்பட்டிருப்பதை பார்த்ததற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், இஸ்ஸத்திக்க இறைவா, எவரும் இந்த சொர்க்கத்திற்குள் வர முடியாமல் போய்விடுமோ, இவ்வளவு சிரமங்களால் சூழப்பட்டிருக்கிறதே, இவ்வளவு சிரமங்களை உடைத்து யார் சொர்க்கத்திற்குள்ளே வர இயலும் என்கிற ஒரு அச்சம் என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது இறைவா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள்.